வணக்கம் மக்களே, வணக்கம் உறவுகளே. நேற்று இரவு வந்து பரிசில் வந்து கடும் மழை பெய்தது. நிறைய சேதங்கள், நிறைய மரங்கள், காற்று, ஓமேட்ட அந்த ஐஸ், கல் ஐஸ், அதாவது இந்த குட்டி குட்டி ஐஸ் கட்டி வந்து கனகாலம் மழை பெய்யாட்டி வெக்க காலத்தில் வந்து அந்த கல் மழை வந்து பெய்யும். ஆனால் சில வேளை பெரிய கல் கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். அந்த பெருசாக இந்த கல் வந்து எங்களுக்கு விழும் பொழுது சில வேளை எங்களுக்கு வாகனங்கள் வந்து கண்ணாடி உடைகிற நிலைமையும் பெறும். ரோட்டில் நடந்து போய் கொண்டு கேட்கல அந்த கல் மழை பெஞ்சால் ஆட்களுக்கு சில சில காயங்கள் வரக்கூடிய நிலைமை இருக்குது. அந்த கல் மேலே வந்து இந்த கன கருநாள் மழை பெய்யாமல் விட்டு இந்த நல்ல வெக்க காலத்தில், சில நேரம் குளிர் காலத்துலையும் வர்றதான் அதிகமாக இந்த வெக்க காலத்தில் வந்து இந்த இந்த மழை வந்து கல் அந்த ஐஸ் கட் கட் கட்டியல் கொட்டுண்டும். அப்படி நேற்று கன்னடங்களில், பிரான்ஸில் கன்னடங்களில் நடந்து கணக்க சேதங்கள், பரிசுலையும் வந்து நிறைய நேற்று நல்ல வெள்ளங்கள் வந்து மரங்கள் எல்லாம் விழுந்து கா நிறைய வாகனங்கள் கார்களுக்கு மேலே மரமெல்லாம் விழுந்து கண்ணாடியெல்லாம் உடைஞ்ச காட்சிகள் நாங்கள் செய்திகள் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. மக்களை கவனம். இன்றைக்கும் அப்படியான பதட்டமான காலையில் இருக்குன்னு சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். நீங்கள் போக்குவரத்துக்களை கவனமாக போய் கொள்ளுங்கள். நேற்று இன்னும் நல்ல சேதம் தான் எல்லா இடத்துலையும். பிரான்ஸில் எல்லா இடமும் இல்லை, சில சில இடங்களில் பரிசையும் பரிசுக்கையும் சில சில இடங்கள்லையும் வந்து நல்ல சேதம். சில இடங்களில் இப்போ பிரான்ஸில் சில சில இடங்களில் பார்த்தால் நல்ல வெள்ளம், நல்ல மழை பெஞ்சு நல்ல வெள்ளம். ஆறு மழை பெஞ்சு என்ன செய்யும், ஆறு நிரம்பும். ஆறு நிரம்பினா என்ன செய்யும், தண்ணி வெளியில் வரும். தண்ணி வெளியில் வந்து தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லை. மெயின் ரோட் ரோட்டுக்கு வந்து குடிமனைக்குள்ள வந்து வீடு முழுக்க எல்லாம் வெள்ளமாக இருக்கும். அதே நிலைமை யோசிச்சு பாருங்க, பரிசுக்குள்ள வந்து ஒரு மழை விடாமல் பெஞ்சதுன்னா அந்த தண்ணி போகிறது போகிறதுக்கு சில இடங்கள் இல்லாமல் போய் அதெல்லாம் ரயில்வே அண்டர் கிரவுண்ட் மெட்ரோக்குள்ளே தண்டு ட்ரெயின்லாம் இல்லாமல் போய் ரோட் முழுக்க தண்ணியில் நின்று நாங்கள் ஒரு எங்கேயும் வேலைக்கு அங்கேயும் போகிறதுக்கு எங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஓகே மக்களே, இன்றைக்கும் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். இந்த இன்றைக்கு காற்று இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நார்மலாக இன்றைக்கு பார்த்தா டெம்பரேச்சர் கணக்காக இருக்குது, சாதாரண குளிர் இருக்குது. ஆனால் பரவாயில்லை, டெம்பரேச்சர் இருபத்தெட்டு கிட்டே இருக்குது. இன்றைய செய்தி வந்து இப்போ இதுதான். கவனமாக இருங்க மக்களே. மற்றது இன்னும் நாட்டு பிரச்சனைகள் வந்து இன்னும் முடிவுக்கு தெளிவாக வரையில்லை. ஆனால் இந்த தருணங்களில் நீங்கள் உங்களோட விமான பிரயாணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அடிக்கடி சொல்ல வேண்டிய விஷயம் வந்து விமான பயணங்களும் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்னும் விமானங்கள் வந்து சரியான நிலைமையில இல்லை. இந்த வருஷம் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். இல்லைன்னா உயிர் முக்கியம். ம் அப்போதான் நாங்கள் எவ்வளோ சாதிக்கிறாங்க மக்களே கவனம். நான் அதுக்காக போகிற எப்படி வேணும்னாலும் போகலாம் உண்டு, நாங்கள் கதைக்கப்படாது. என்ன அது விதி. ஆ நாங்கள் இது வந்து நாங்கள் விதியை தேடி போகக்கூடாது. அது எங்களுக்கு எங்களுக்கு இன்ன இந்த டைம் இன்ன எழுதினா அது அது விதி. இது வந்து நாங்களே போய் கிடங்கி இருக்குது, அது அதுக்குள்ளே போய் நாங்கள் இவ்வளோ வேணும் போகிறது கூடாது. உண்மையா இல்லையா? தெரியும் தானே உங்களுக்கு? ஆ ஓகே. மற்றது வேறு என்ன சொல்ல போகிறோன்னு சொன்னால், இந்த இந்த முறை கோடை காலமும் பரவாயில்லை. ஆனால் இந்த மழை வந்து இந்த முறை தண்டி விட்டுட்டு சவா நல்ல மழை பெஞ்சது நல்லதுதான், வருத்தங்கள் வராது. ஓகே மக்களே, இதுடன் இந்த சிறிய காணொலியை நான் முடித்து கொள்கிறேன். இன்னெல்லாம் உங்களுக்கு சொல்கிறெல்லாம் நீங்கள் உங்கள் நீங்கள் போகிற லைக்குக்காகவும் எனக்கு நீங்கள் போகிற யூடியூபுக்கு சப்ஸ்கிரைபுக்காகவும் நீங்கள் அடிக்கிற பெல்லுக்காக தான் சொல்கிறார். வேறு இல்லை சொல்ல கிடக்குது. இப்படி சொன்னால் நீங்கள் போடுங்க மக்களே. நீங்கள் போகிறீங்களா? எனக்கு இப்போ லைக்குகள் பரவாயில்ல, மக்கள் போடினோம் போடுற வைக்கலாம் தாராளமாக. நான் அவையில சில சில பேருக்கு அவையில கடைசி இதுக்குள்ள மட்டும் போய் பார்த்து லைக் போடுறோம். வேற என்ன என்ன எல்லாரும் அதுக்காகத்தான் எல்லாம் இந்த டிக்டாக் செய்து போடுறது. ஆனால் எனக்கு நீங்கள் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்தி விடுங்கள். நான் போடுற இதுகள் நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது மக்களை வியாபார நோக்கத்துக்காக இந்த யூடியூப் செய்யலை, ஒரு பொழுதுபோக்கு ஏதோ சும்மா நேரம் கிடைக்கிற சும்மா செய்து போடுறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்தி விடுங்கள். அடுத்த முறை போடுறதெல்லாம் உங்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி மக்களே, வணக்கம். இத்துடன் இந்த சிறிய காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இது டிக்டாக்ல போடுறேன். நீங்கள் என்ன யூடியூப் டிக்டாக் டிக்டாக்லேயே அதில் லிங்க் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக யூடியூப்புக்கு நீங்கள் போகலாம். போனால் அங்கே இருக்குது. அதில் சில சில இதெல்லாம் இதாக பார்க்க இதெல்லாம் இருக்குது. நான் கணக்காக செய்து போட இல்லை, நேரம் கிடைக்காத போடல கணக்கு செய்து போட. நீங்கள் அதை பார்த்து ஒரு டிங்குன்னு ஒரு பெல், ஒரு சப்ஸ்கிரைபில் ஒரு சின்ன தட்டு தட்டு விடுங்கன்னா எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். இது இது காசுக்காக செய்யலை, அது வியாபார நோக்கத்துக்காக செய்யலை, சுமார் பொழுதுபோக்கு. நீங்கள் தருகின்ற சப்ஸ்கிரைப், நீங்கள் அடிக்கின்ற பெல் மீண்டும் மீண்டும் எங்கள் என் யூடியூப் சேனல் வளர்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். மக்களை செய்வீங்களா? ஓகே, பாய் பாய்.